பயிர்கள் இருக்குது, பணப்பயிர்கள். அது எல்லாத்த விட அமாங் the money crops எல்லாத்த விட பெஸ்ட்டுன்னு பார்த்தா அவகேடோ பயிர். இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சர்வதேச தேவை உருவாகி இருக்குது. இதுக்கு காரணம் வந்து எல்லாத்த விட அதிகமான pH value, vitamin A, ஒரு வெரி குட் நியூட்ரிஷனல் ஃபுட்டுன்னு சொல்லலாம். இப்போ ஒரு மரம்னு வெட்டுனா தான் ஒரு 10,000 கிடைக்குங்கிற கணக்கீட்டில் வந்து மரப்பயிர்களுக்கு போகிறாங்க. அதை விட நம்ம இதை பயிரிடும்போது வருஷ வருஷம் அந்த 10,000 நம்ம இந்த மரத்தில் நிச்சயமாக எடுக்க முடியும்.
தமிழன் அக்ரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பக்கத்தில் இருக்கிற Gliricidia நர்சரிக்கு தான் வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து மலைப்பிரதேச பழம் அப்புறம் ஸ்பைசஸ்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சமவெளியில் வந்து சாகுபடி பண்ணி நிறைய பேர் நல்ல வருமானம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் சமவெளியில் பயிரிடுற மாதிரியான அவகேடோ, அதாவது பட்டர் ஃப்ரூட் வெரைட்டி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பட்டர் ஃப்ரூட் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கிலோ வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒரு நல்ல சைஸ் உள்ளதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு மேலே தான், ரொம்ப அதுவே ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா 500 வரையும் போய்கிட்டு இருக்குது கிலோ. ஸோ அந்த பிளான்ட் வந்து சமவெளியில் சாகுபடி பண்ண முடியும். அதுக்கான வெரைட்டி அவற்றுக்கு, அதாவது இந்த நர்சரியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, அந்த தகவலை பற்றி ஃபுல்லாக தேடி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேங்க.
சரிங்க சார், 1 இயருக்கு அப்புறம் வந்து மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ ஏற்கனவே பார்த்துருப்பாங்க உங்களை, இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக உங்களை பற்றின அறிமுகம், இந்த நர்சரியோட அட்ரஸ், உங்கள் நர்சரியில் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும் சொல்லுங்கள் சார்.
என்னோட பெயர் Prakash Thyagarajan. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டம் திருமலைப்பட்டிங்கிற அந்த கிராமத்தில் இருக்குங்க. இங்கே வந்து ஆரம்பத்தில் நம்ம வந்து Gliricidia பண்ணினோம். அதுக்கப்புறமேட்டு நம்ம அவகேடோ, மிளகு, காஃபி, கிராம்பு இந்த மாதிரியான பணப்பயிர்கள் மாதிரி இருக்கிறதெல்லாம் பண்ணுறோம். இது வந்து எல்லாமே வந்து முதன்மை பயிர்கள் கிடையாது. அதாவது மரப்பயிர்களுக்கு இடையில், தென்னை மரங்களுக்கு இடையில் வந்து பயிரிடக்கூடிய துணை பயிர்கள்னு சொல்லலாம், ஊடு பயிர்கள்னு சொல்லலாம். சப்போஸ் இது இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னாலும் மலைப்பிரதேச பயிர்களை ஒரு பரவலாக ஒரு காடு முழுக்க Gliricidiaவை நடவு செஞ்சுட்டு அதுக்குள்ளே நம்ம எல்லா விதமான பயிர்களையும் மலைப்பிரதேச பயிர்களை கொண்டு வர்றது முழுக்க முழுக்க சாத்தியம்.
சார், சமவெளி சாகுபடி பண்ணுற மாதிரியான அவகேடோவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இது வந்து விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்? சமவெளியிலையும் அவகேடோ வந்து நல்லா காய்க்குமா?
அதாவதுங்க, நிறைய பயிர்கள் இருக்குது, பணப்பயிர்கள். அது எல்லாத்த விட அமாங் the money crops எல்லாத்த விட பெஸ்ட்டுன்னு பார்த்தா அவகேடோ பயிர். இதில் வந்து நிறைய நமக்கு அட்வான்டேஜஸ் இருக்குது. ஏன்னா இது மரம்ங்கும்போது ஆரம்பத்தில் மட்டும்தான் வந்து இந்த ஒரு 2 சம்மருக்கு நிழல் கொடுத்து நம்ம அதை பயிரை வந்து காப்பாற்றிட்டோம் அப்படின்னாக்கா இது மரம்.
வந்து ரொம்ப காலம் இருக்கக்கூடிய பயிர். நம்ம ரெண்டாவது மூணாவது வருஷத்துக்கு அப்புறம்லாம் முழுமையாக ஒரு எல்லா வெயிலையும் தாக்கு பிடிக்கக்கூடிய பயிர். இன்னும் சொல்லப்போனால் நம்ம வந்து மலைப்பிரதேசங்களில் வந்து இருக்கிறத விட இங்கே வந்து நல்ல தரமாக இருக்கும், நல்ல சன்லைட்டு கிடைக்கும். நம்ம சரியான பராமரிப்பில் பண்ணணும், ஒரு ஆவரேஜ் பராமரிப்பு பண்ணினாலும் கூட இதை விட மிகச்சிறந்த வருமானமாக எந்த பயிருமே இருக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய உறுதியான கருத்து. அதனால் அவகேடாவை வந்து நம்ம அதிக அளவில் உற்பத்தி பண்ணுறோம். இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சர்வதேச ஒரு தேவை உருவாகி இருக்குது. இதுக்கு காரணம் வந்து எல்லாத்த விட அதிகமான pH value, vitamin A, ஒரு வெரி குட் நியூட்ரிஷனல் ஃபுட்டுன்னு சொல்லலாம். அதனால் இதோடைய தேவை வந்து உலகளாவிய தேவை இருக்குது. இந்த பழத்துக்கு ஏற்றுமதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சர்வசாதாரணமாக ஏற்றுமதிக்கு இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் வந்து இருக்கிறதுனால இது வந்து ஒரு 15 நாளைக்கெல்லாம் நம்மளால் இதை ஸ்டோர் பண்ண முடியுது. அதனால் வந்து இது ஏற்றுமதிக்கு வந்து நிறைய போயிட்டுருக்கு நம்ம ஊர்லேருந்து. ரெண்டாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திராவிலெல்லாம் பெரிய அளவில் உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. தெலுங்கானா கவர்மெண்ட் வந்து வருஷ வருஷம் வந்து அதிகப்படியாக நடவு செய்கிறதுக்கு இதை ப்ரொமோட் பண்ணுறாங்க.
ஓகே.
அதனால் இதை வந்து சமவெளியில் வந்து ஊடு பயிராக, முதன்மை பயிராக இல்லாமல் ஊடு பயிராக இதை பயிரிட்டு நல்ல வருவாய் ஈட்ட முடியும். சாதாரணமாக ஒரு மரம் 50,000 70,000த்துக்கெல்லாம் குத்தகைக்கு போகுது. 1 லட்சமெல்லாம் போகிற மரங்கள் இருக்குது. பட் ஊரில் இருக்கிற எல்லா மரம், ஆமாங்க, மலை பிரதேசத்தில்.
அது மலை பிரதேசத்தில். ம்
ஆனால் ஒரு மரம் எங்கன்னா போகுது அப்படிங்கும்போது எல்லா மரமும் அப்படி போகுதுன்னு நிச்சயமாக சொல்ல முடியாது.
ம்
ஆனால் ஒரு குறைந்தபட்ச வருவாயின்னு கேரண்டி இருக்குது.
ம்
சாதாரணமாக வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறமெல்லாம் பார்த்தா ஒரு குறைந்த அளவாக 10,000ங்கிறது நிச்சயமான வருமானமாக இருக்குது. 20-30,000ங்கிறது நம்முடைய பராமரிப்பில் இருக்கலாம்.
ம்
எதுவும் பெருசாக ஒன்றும் அழட்டிக்கல அப்படின்னா கூட ஒரு 10,000 அப்படிங்கிறதெல்லாம் சிறந்த வருமானம். இப்போ ஒரு மரம்னு வெட்டுனா தான் ஒரு 10,000 கிடைக்குங்கிற கணக்கீட்டில் வந்து மரப்பயிர்களுக்கு போகிறாங்க.
ம்
அதை விட நம்ம இதை பயிரிடும்போது வருஷ வருஷம் அந்த 10,000த்தை நம்ம இந்த மரத்தில் நிச்சயமாக எடுக்க முடியும். குறைந்தபட்சமாக சொல்கிறோம்.
ஓகே.
10 மரத்துலங்கும் போது ஆவரேஜாக பண்ணும்போது நிச்சயமாக ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமானம் வரும். நம்ம வந்து ஒரு ஏக்கரில் 150 மரம் 200 மரம் பயிரிடும்போது ஒரு 6-7 வருஷத்துக்கு அப்புறமா 10 லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லா இடத்துலையும் 10 லட்சம் வருமானங்கிறது சர்வசாதாரணமாக போயிடுச்சு. ஆனால் அது போல் இல்லாமல் இதில் நிச்சயமான வருமானத்தை வந்து பார்க்க முடியும். இதை மரத்தை வச்சு பயிரிட்டவங்க கிட்ட கேட்கும்போது நம்ம சொல்கிறது எந்த அளவு அதில் உண்மை இருக்குங்கிறது புரிய வருங்க. இதில் வந்து நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. பராமரிப்பு அந்த மாதிரி பெருசாக அழட்டிக்க தேவையில்ல. உர மேலாண்மையை வந்து சரியாக நம்ம நிர்வாகம் பண்ணோம்னா நமக்கு மெயின்டெனன்ஸ் பெரிய அளவில் தேவைப்படாது, வருவாய் வந்து ஈட்டிக்க முடியும். இதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குங்க.
சரிங்க சார். சார், இந்த அவகாடோ வெரைட்டி நேம் என்ன? இதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்கா? நீங்கள் வந்து சமவெளிக்கான என்ன ரகம் தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
இல்லை, இதை பற்றி சொல்லணுங்க. அதாவது இப்போ வாழைப்பழம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒவ்வொரு சுவை இருக்கும். மாம்பழமும் அப்படி தான், ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒரு சுவை இருக்கும்.
ம்
நம்ம வந்து நான் இதை 30 வருஷத்துக்கு மேலே இதை சாப்பிட்டுட்டு வரேங்க.
ம்
30 வருஷங்கும் போது அன்றைக்கெல்லாம் கிலோ 5 ரூபாயில இருந்தது. அன்றைக்கி இதை பற்றின பெரிய விழிப்புணர்வு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாத காலத்துலேருந்தே நான் சாப்பிட்ருக்கோங்க.
ம் ம்
இதில் வந்து பெருசாக வந்து வெரைட்டின்னெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் வந்து இதை வகைப்படுத்துகிறாங்க, இதோடைய ஷேப்பை வச்சு தான் வகைப்படுத்துகிறாங்க.
ம் ம்
நம்ம அதை பெருசாக பார்க்கணுன்னுலாம் கிடையாது. இன்றைக்கி எல்லாரும் ஆஷ் வெரைட்டி ஆஷ் வெரைட்டின்னு ஓடுறாங்க. அது பின்னாடி நம்மளுடைய பார்வையில், என்னுடைய பார்வையில் நான் உங்ககிட்ட அதை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
ஒன்றுமே இல்லைங்க, வெரி சிம்பிள். ஆஷ் வெரைட்டிங்கிறது அந்த சொறி சொறியாக இருக்குங்க.
ம்
அது வந்து லோக்கல் மார்க்கெட்டில் பெருசாக விரும்பத்தக்கதாக இல்லை.
ம்
எக்ஸ்போர்ட் டிமாண்ட் இருக்குது. பட் நம்ம முழுக்க முழுக்க எக்ஸ்போர்ட்டையே வந்து டார்கெட் பண்ணி வேலை செய்ய முடியாது.
ம் ம்
உள்நாட்டு தேவைகளுக்குமானது தான் இருக்கணும்.
ம்
ஆனால் இப்போ நம்ம பண்ணுற அந்த இப்போ ரவுண்டு ஷேப்பாக இருந்துச்சுன்னா அதை ரீட் அப்படி சொல்லலாம்.
ம்
அந்த ஓவல் ஷேப்பு, அந்த இன்கேண்டசன்ட் பல்பு மாதிரியான ஷேப்லாம் வந்து ஃபிங்கர்டன் அப்படி சொல்லலாம்.
ம்
அரசு வந்து கவர்மெண்ட் வந்து தோட்டக்கலைத்துறையில் வந்து ஆர்கா சுப்ரீம்னு வெரைட்டியெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது சௌதா, டிகேடின்னு நிறைய சொல்கிறாங்க.
ம்
அதெல்லாம் நமக்கு அதை அவ்வளோ டீப்பாக போய் பார்க்க வேண்டிய தேவை நிச்சயமாக இல்லைங்க.
பழம்னு இருந்தால் அது மார்க்கெட் ஆயிரும்.
ஆமாங்க, நமக்கு வந்து சின்ன சைஸ் பழமாக ஒரு மினிமம் கேரண்டியாக 50 ரூபா விலை கிடைக்குதுங்க.
ஓகே.
ஒரு பெரிய சைஸு எபவ் 700 கிராம் அப்படின்னு பார்க்கும்போது 1.25 கிலோவெல்லாம் வருதுங்க ஒரே பழம்.
ம்
அப்படி பார்க்கும்போது அதுக்கு நல்ல விலை கிடைக்குது. 150 200 ரூபாய் விலையெல்லாம் கிடைக்குது.
ம்
எப்போவுமே அந்த விலை இருக்குதுங்க. சில டைம் மார்க்கெட் அதிகமாகும் போது அதுக்கு தகுந்த விலை போகுது. ஆனால் நான் 100 ரூபாய்க்கு கீழே குறைஞ்சி பார்க்கல. சர்வசாதாரணமாக ஒரு 7-8 வருஷம் ஆன மரத்தில் நிச்சயமாக வந்து ஒரு 500 கிலோ அளவுல எல்லாம் மகசூல் எடுக்கிறத நாங்கள் கண்கூடாக பார்த்துருக்கோம். அந்த மரங்களுக்கு பெரிய பராமரிப்போ எதுவுமே பண்ணதா இல்லைங்க.
மலை பிரதேசத்தில் சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை, ஆமாங்க, மலைப்பிரதேசம் கூட இல்லை, நம்ம வந்து ஒசூரில் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் பார்த்துருக்கோம்.
ம்
அதனால் ரகத்தை பற்றியெல்லாம் நம்ம பெருசாக பார்க்க தேவையில்லைங்க.
ஓகே.
இப்போ நம்ம உற்பத்தி பண்ணுறதுல இது கலப்பு ரகங்கள் இருக்கும். இதில் எல்லா ரகமும் இருக்கும். கொட்டைகள்லேருந்து உற்பத்தி பண்ணக்கூடிய ரகங்கள் வந்து எந்த காய் எந்த மாதிரியான ஷேப்பில் இருக்கும்னு சொல்ல முடியாது.
ம்
வால்காயின்னு சொல்லுவாங்க, பால் சைஸ், பால் உருண்டை காய், நீலக்காயின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க.
ம்
நமக்கு எதுவாக இருந்தாலும் சைஸை பொறுத்து விலை கிடைக்குதுங்க, நல்ல விலை கிடைக்குது.
ம் ஓகே. மதர் பிளான்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா விதை போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் போடுறீங்க.
ஆமாங்க,
ஓகே. என்ன ரகத்தில் வந்து ஒட்டு கட்டுறீங்க?
நம்ம வந்து மெயினாக அதுதாங்க, ரீடு ஃபிங்கர்டன் ரெண்டு தான். அதாவது அந்த ஓவல் ஷேப்பு, பால் ஷேப்பு ரெண்டுலேயுமே பண்ணுறோம்.
ஓகே. ம்
ரெண்டுமே வந்து நல்ல வெயிட்டேஜ் வர மாதிரி பெரிய இதில் இருந்து தான் பண்ணுறோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆஷ் வெரைட்டி தான் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு போகுதுன்னு கிடையவே கிடையாதுங்க.
ம்
எந்த வெரைட்டியாக இருந்தாலும் எக்ஸ்போர்ட்டுக்கு போகுது, எடுத்துக்கிறாங்க. இதில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நமக்கு ஒரு மரம் தான் வச்சுருக்கோம், சும்மா ஒரு கூடை தான் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதையும் வாங்கி அதை எக்ஸ்போர்ட்டுக்கு பண்ணுறதுக்கு எல்லா பக்கமும் பரவலாக இன்றைக்கி வந்து ஆளுங்க இருக்காங்க.
ஓ, அந்த அளவுக்கு இந்த பழத்துக்கு டிமாண்ட் இருக்குது.
ஆமாம், நிச்சயமாக டிமாண்ட் இருக்குது.
சார், இவ்வளோ நேரம் வந்து சொன்னீங்க. இப்போ வந்து அவகாடோ மலைப்பயிர், மலையில் வந்து என்ன இப்போ நிலவரமோ அதோட மார்க்கெட் நிலவரமோ அதை சொன்னீங்க. இப்போ சதுப்பு நிலம், அதாவது சமவெளி நிலத்துக்கு வரலாம். சதுப்பு நிலம் கிடையாது, மன்னிக்கவும், சமவெளி நிலம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளரிசிடியா வந்து பார்த்தீங்கன்னா 7.5க்கு 7.5ன்னு வச்சு அதுக்குள்ளே வந்து 14க்கு 15க்கு 15ன்னு நம்ம உள்ள அவகாடோ வைக்கணும்னு சொன்னீங்க. ஏன் அந்த மாதிரி வந்து அவகாடோவை பிளான் பண்ணணும்?
அதாவது நீங்கள் வந்து வெறும் அவகேடாவை நம்ம ஊரில் வந்து பயிர் வச்சிங்கன்னா அது வந்து இப்போ வந்து வளருங்க, இந்த கிளைமேட்டுக்கு வளரும்.
ம்
ஆனால் பிப்ரவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சொணங்கும்.
ம்
மார்ச் ஏப்ரல்லாம் நிச்சயமாக இறந்துடுங்க.
ம்
அதை பாதுகாக்கிறதுக்காக நம்ம என்ன யுக்தியை கையாளுறோன்னா, அதாவது அவகேடாவை பயிரிடுறதுக்கு தென்னைக்குள்ளே மரங்களுக்குள்ளே பயிரிடுறதை விட நான் வெறும் நிலத்தில் காடு முழுக்க 7.5 அடிக்கு 7.5 அடியில் கிளர்செடியாவை ஃபுல்லாக நடவு செஞ்சுட்டு அதில் பக்கத்துலேயே ஒரு முழம் இடைவெளி விட்டு 1.5 அடி இடைவெளி விட்டு அவக்கடாவை நட்டுட்டு அந்த அவக்கடாவுக்கு கிழக்கு மேற்கு தெற்கு 3 பக்கமும் 1.5 அடி இடைவெளியில் நம்ம வந்து கிளர்செடியாவை பயிர் வச்சோம் அப்படின்னாக்கா அது வந்து கிளர்செடியா நார்மலாக ரொம்ப வேகமாக வளரக்கூடிய தன்மை வாய்ந்தது, வறட்சியை தாங்கும்.
ம் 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 ம்.
அப்போ வந்து என்ன ஆகும்னாக்கா இதை நடவு செஞ்சு ஒரு 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா 4 அடி 5 அடி கிளர்செடியாக வந்துடும்.
ஸோ ரெண்டு அட் டைம் தான் நடுறோம்.
அட் அ டைமில் நட்டாலும் இது வேகமாக வளர்ந்துடும்.
ம்
அப்போ வந்து இந்த வரக்கூடிய சம்மர்லேருந்து இது ப்ரொடெக்ட் பண்ணிடலாம்.
ம்.
நம்ம வந்து ஒரு 4 அடி போனதுக்கப்புறம் கிளைய கிளச்சி நுனியை கிள்ளி விட்டு கிளை அடிக்க வச்சோம்னா அது நல்லா குளு குளுன்னு பாதுகாத்துரும் செடியை. ஒரு சம்மருக்கு பாதுகாத்துறதுக்கப்புறம் ஆமாங்க, திரும்ப அடுத்த சம்மர் முடிஞ்சதுக்கப்புறம் இதை நல்லா இலையெல்லாம் கழிச்சு விட்டு நம்ம ஒரு தலைச்சத்துக்காக மண்ணில் வந்து மக்கு உருவாகிறதுக்காக எல்லாத்தையும் கழிச்சு போட்டுக்கிட்டே வரலாங்க.
Gliricidia. ம் ம்
நம்ம 1.5 அடி ஒரு முழம் அதை சுற்றி இடைவெளி விட்டு நம்ம அவக்கடை இடைவெளி விட்டு நம்ம கிளர்செடியாவை நடவு செஞ்சோம் அப்படின்னாக்கா எத்தனை வருஷத்துக்கும் நம்ம வந்து ஒரு முழம் ஹைட்டில் வந்து கிளர்செடியாவை வந்து மெயின்டைன் பண்ண முடியும்.
ம் ம்
அப்படி பண்ணும்போது அதிகப்படியான மக்கு மண்ணில் உருவாகும். இதுக்கு வந்து உர மேலாண்மைக்கு வந்து தானாகவே நடந்துடும்.
ம்.
இது எந்த விதத்துலையும் கிளர்செடியா வந்து அவக்கடாவுக்கு வந்து போட்டியாக இருக்காதுங்க. ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு ஸ்டாண்டாக இருக்கும்.
சார், இவ்வளோ நேரம் வந்து இந்த கிராஃப்டிங் வெரைட்டி பற்றி சொன்னீங்க. ஸோ இதோட அட்வான்டேஜஸ் எல்லாமே சொன்னீங்க. இப்போ நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏன் நாட்டு வெரைட்டி, அதாவது விதையிலிருந்து முளைக்க வச்சு நம்ம சாகுபடி பண்ணாமல், அதாவது நம்ம நிலத்துல வந்து கிளரிசீடியா பயிரிடாமல் ஏன் கிராஃப்டிங் வெரைட்டிக்கு போகணும்?
இல்லைங்க, ரெண்டுமே பண்ணலாம். ஆனால் விதையிலேருந்து பண்ணுறது வந்து ரகம்ங்கிறது தெரியாது. சின்ன காய் வருமா, சின்ன பழம் வருமா, பெரிய பழம் வருமா, அது ரவுண்டாக இருக்குமா இல்லை ஓவல் ஷேப்பில் இருக்குமா, எதுவுமே தெரியாதுங்க.
ம் ம்
என்ன வெயிட் வரும் எதுவுமே தெரியாது. பட் எதுவாக இருந்தாலும் காசு தான். சின்னதாக இருந்தாலும் நமக்கு வால்யூம் நிறைய எடை அதிகமாக வரும்.
ம்.
பெருசாக இருந்துச்சுன்னா எடை கம்மியாக இருக்கும். அதாவது எடை ஒன்று தான், அந்த எண்ணிக்கை தான் கம்மியாக இருக்கும்.
ஆ. ம்.
எல்லாமே ஒன்று தான். அது சீசனை பொறுத்து, அந்த ஈல்டு டைமிங்கை பொறுத்து தான் நமக்கு விலை கிடைக்குது.
ஓகே.
எப்படி பார்த்தாலும் நமக்கு நல்ல மகசூல் தான். கொட்டையிலேருந்து விதையிலேருந்து உருவாக்கப்பட்ட கன்று வந்து எப்போ வந்து நமக்கு ஈல்டு ஸ்டார்ட் ஆகும், அறுவடை அதாவது காய்க்க தொடங்கும்னு உறுதியாக சொல்ல முடியாதுங்க.
ம்.
நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷம் ஆயும் காய்க்காத மரங்கள் நிறைய இருக்குங்க.
ம்.
அதனால் நம்ம வந்து நம்ம கிராஃப்டிங்க்கு ஒட்டுக்கன்றுகளுக்கு போகிறோம். அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு எக்ஸ்போர்ட்டிங்க்கு குவாலிட்டிக்கு இருக்கிற ஃப்ரூட்ஸ்லேருந்து எடுத்து கட்டிங்ஸ் எடுத்து நம்ம பண்ணுறதுனால தரமான பழங்களை வந்து உருவாக்குறதுக்கான வேலையை செய்கிறோம்.
ம்.
நம்ம வந்து தரமான நாற்றுகளை உருவாக்கி குறைந்த விலையில் தமிழ்நாடு முழுக்க கொடுக்குறோங்க. நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிற இந்த அவகேடா நர்சரி தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பெரிய நர்சரின்னு நிச்சயமாக சொல்லலாம். என்னென்னா இங்கே வந்து 1 லட்சத்துக்கும் அதிகமான நாற்றுகளை நம்ம வந்து கொட்டையிலேருந்தும் உற்பத்தி பண்ணியிருக்கோம். அது கிராஃப்டிங்கும் 1 லட்சத்துக்கு மேலே வந்து உற்பத்தி பண்ணிகிட்ருக்குறோங்க. இது எல்லாமே உற்பத்தியில் இருக்குது. ஆனால் வந்து இப்போ இருந்தே நம்மளால் வந்து இன்னொரு ஒரு மாதத்துலேருந்தே வந்து எல்லாருக்கும் கன்றுகளை கொடுக்க முடியும். மற்ற இடங்களை விட இது நம்ம வந்து ரொம்ப அதில் நிறையா வந்து ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி டெஸ்டெல்லாம் போட்டு மிகச்சிறந்த கன்றுகளை வந்து உருவாக்கி கொடுக்குறோம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நடுறதுக்கு இன்னும் தரத்துக்கு வரல. நார்மலாக கடையிலேருந்து வாங்குறத பார்த்தீங்கன்னா வேறு நர்சரியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஷூட் வந்திருக்கும்.
ம். உதாரணத்துக்கு இங்கே இருக்கு.
இது பார்க்க முடியுங்க.
ம்.
இது வந்து ஒரே ஒரு ஷூட், இது வந்து கிராஃப்டட் தான்.
ம்.
பட் இது ஒரே ஒரு ஷூட்டு தான் இருக்குது. இது வந்து நல்லா ஒரு கூடாரம் மாதிரி புஷ் மாதிரி ஒரு புதர் மாதிரி வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும்.
ம். ம்.
பட் இது வந்து நம்ம நல்ல தரமாக வந்து நல்லா சாணி குப்பையெல்லாம் நல்லா ஆழம் குழி 2 அடிக்கு மேலே எடுத்து நல்லா நடவு செஞ்சு நல்லா ஊட்டம் கொடுத்தோம்னாக்கா இது ஒரு புஷ்ஷு மாதிரி வரும்.
ம். ம்.
நல்லா பராமரிப்பு கொடுத்தோம்னா இப்போ இது எடுக்கும்போதே நாற்று உருவாகும் போதே ஃப்ளவரிங்கோட உருவாகிட்டுருக்கு.
ம்.
நம்ம செகண்ட் இயர்லேயும் ஃப்ளவரை வந்து எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னாக்கா மூன்றாவது வருஷம் ஈல்டுக்கு வந்து நம்ம விட்டுறலாங்க.
ம். ம்.
மூன்றாவது வருடம் அறுவடையை வந்து ஒரு குறைந்த அறுவடையாக இருந்தால் கூட நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷத்தில் மிகச்சிறந்த மகசூல். நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷத்துலேயே நிச்சயமாக 10 லட்சத்துக்கு மேலே வருமானத்தை எடுக்க முடியுங்க.
ஒரு ஏக்கருக்கு.
இதை ஆமாங்க நிச்சயமாக இதை வந்து தோட்டக்கலைத்துறையில் இருக்கிற வந்து ஆராய்ச்சியாளர்கள், சயின்டிஸ்ட் எல்லாரும் உறுதிப்படுத்தியிருக்காங்க.
ம்.
நிச்சயமான மகசூல் நல்ல வருமானமாக இருக்குது.
ம்.
அதனால தான் இதை வந்து இது விவசாயிகளுக்கு இதை பற்றி ஒரு அடிப்படை அறிமுகம் இல்லைனாலும் கூட இங்கே அதிகமான உற்பத்தியை வந்து நாங்கள் எடுத்திருக்கோம்.
ஓகே.
சமவெளியில் வந்து இந்த அளவு உற்பத்தி எடுத்ததுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அதிகப்படியான நல்ல வருமானமாக நிச்சயமாக இருக்குங்க. ரெண்டாவது வறட்சியாக இருந்தாலும் கூட ஒரு பூக்கிறது காய்க்கிறது வேணால் குறையலாமே தவிர மரத்துக்கு எந்த பாதிப்பும் வர்றதில்லைங்க.
ம். ஸோ மரம் வந்து நல்லா வறட்சியை தாங்குது.
ஆமாங்க, 40-50 வருஷமெல்லாம் இருக்கிற மரங்கள் ஏராளமாக இருக்குங்க.
ம்.
நமக்கு வந்து ஒரு 7வது வருஷத்துலேருந்து நல்ல காய்ப்புக்கு வரும்போது நமக்கு நல்ல மகசூல் 10 லட்சத்துக்கு மேலேன்னு சொல்கிறோம்.
ம்
அதாவது திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, இதை விட மிகச்சிறந்த வருமானம் தரக்கூடிய பயிர்னு எதையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இதில் வருமானம் இருக்குது. இது வந்து மார்க்கெட்டு பறிக்கிறது அதெல்லாம் எதுவுமே பிரச்சனையாக நம்ம பார்க்கலிங்க.
ம்
நமக்கு வந்து ஒரு ஏக்கர்லாம் பயிரிடுறோம் அப்படின்னா நம்ம இடத்துக்கே வந்து அவங்களே ஹார்வெஸ்ட் பண்ணி அதை எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வந்து நிறையா வந்து இதுக்கு வந்து ட்ரேடர்ஸு வியாபாரிகள்லாம் அதிகப்படியாக உருவாகி இருக்கிறாங்க.
ம்
இது விற்பனையில் எந்த பிரச்சனையுமே இருக்கிறதா தெரியலைங்க.
ஓகேங்க சார். சார், அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி.
சொல்லுங்கள்.
ஸோ இது சமவெளியில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து ஈல்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க நட்டு?
ஈல்டு வந்து அதாவது எப்படின்னாக்கா இது வந்து ஒரு
ஏன்னா இப்போ வந்து இது புது பயிர், எல்லாம் மலையில தான் வளைஞ்சிக்கிட்டு இருந்து இப்போ நம்ம சமவெளியில் நடலான்னு இப்போ கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ இது வந்து எங்கெங்கெல்லாம் வந்து ரிசல்ட் பார்த்துருக்கீங்க?
ரிசல்ட் அப்படி சொல்ல முடியாதுங்க. இது வந்து இங்கொன்று அங்கொன்றுமா ஒவ்வொரு மரம் வச்சு அதில் வந்து நல்ல அறுவடை எடுத்திருக்காங்க.
ம் ஓகே.
ஓமலூர் பக்கம், இங்கே சேலம் பக்கத்தில், பொள்ளாச்சி பக்கத்தில் இந்த மாதிரி எடுத்திருக்காங்க.
ம் ம்
அதெல்லாம் ஒரு மரம் ரெண்டு மரம், ஒரு மரம் வச்சு அது வந்து ஈல்டுக்கு வருது அப்படிங்கும்போது அதை நம்ம ஒரு பணப்பயிராக வந்து நம்ம வயல் முழுக்க அதை பயிர் வச்சோம்னா நல்ல லாபம் கிடைக்குங்கிற நோக்கத்தில் பண்ணுறோம்.
ம்
50 ஏக்கர் 150 ஏக்கர்லாம் இதை பயிரிட்டிருக்காங்க.
ம்
போன வருஷம் நடவு செஞ்சுருக்காங்க. இது அந்த மாதிரி பெரிய அளவில் வந்து பயிரிட்டு எடுக்கிறது வந்து இனிமேல் தான் அது பண்ணுறாங்க.
Okay okay. அதாவது 1 2 வந்து வச்சதே வந்து காய்ச்சிருக்குது. கண்டிப்பாக வந்து விவசாயம் வைக்கிறப்போ நல்லா காய்க்கும்.
ஆமாங்க, நல்ல காய்ப்புங்க.
ஏன்னா புதுசாக வந்து ஒருத்தர் ஒரு விவசாயிலாம் இறங்குற மாதிரி இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க.
ஆமாங்க.
So okay.
இது வந்து இதில் நிறைய அட்வான்டேஜஸ்லாம் இருக்குங்க. பெரிய பூச்சி தாக்குதல் அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுல வந்து ஒரு பெரிய அளவில் வைக்கும்போது இருக்கலாம்.
ம் ம்
பட் மரமாக இருக்கும்போது அது தன்னைத்தானே பாதுகாத்துக்கும்.
ம்
பெரிய பாதிப்பாக இருக்கும்னு நிச்சயமாக சொல்ல முடியாதுங்க.
ம் ஓகேங்க சார். சார், நீங்கள் நட்டு வச்சு 3வது வருஷத்துலேருந்து காய்க்குன்னு சொல்லிட்டீங்க Grafting variety.
ஆமாங்க.
So எவ்வளோ வரையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மரத்துக்கு வந்து 3வது வருஷத்துலேருந்து ஈல்டு எதிர்பார்க்கலாம் நம்ம சமவெளிக்கு?
அதாவது 3வது வருஷம் வந்து ஒரு அது நம்மளுடைய நீர் வளம், அதோடைய குவாலிட்டி, மண் வளம், நம்ம பராமரிப்பு முறைகளை பொறுத்து ஈல்டு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதே ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா?
ம் ம்
ஒரு குடும்பத்தில் வந்து அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கு.
ம்
ஒருத்தர் டாக்டராகவும் இருக்காங்க, ஒருத்தர் ஒரு அக்கௌண்டன்ஸும் போகிறாங்க. அந்த மாதிரி தான் ஆவரேஜாக தான் நம்ம பார்க்க முடியும்.
ம்
ஆவரேஜாக வந்து ஒரு 3வது வருஷம் 50லேருந்து 100 கிலோ நிச்சயமாக எதிர்பார்க்கலாம்.
ம்
5வது வருஷமெல்லாம் வந்து ஒரு 300 கிலோ அளவுல எல்லாம் எதிர்பார்க்கலாங்க நிச்சயமாக.
ஓகே.
என்னுடைய மரமே 4வது வருஷம் அஞ்சாவது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒசூரில் வந்து நான் நடவு செஞ்சுருந்தேன்.
ஆ
கார் பார்க்கிங்காக அந்த இடத்துல நடவு செஞ்சுருந்தேன். அங்கே வந்து பார்த்தாக்கா மரத்தில் வந்து அவ்வளோ காய்ங்க, எண்ணவே முடியாது.
ம்
இலைகள் வந்து எண்ணிற முடிஞ்சது, காய் எண்ணவே முடியலைங்க.
ம் ம்
நம்ம அப்போ வந்து அதை பற்றின பெரிய பெரிய புரிதல் இல்லாதனால அதை நம்ம கமர்ஷியலாக வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் பார்க்கல.
ம்
கிடைச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லி எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணோம்.
ம்
எல்லாத்துக்கும் நம்ம ரிலேட்டிவ்ஸில் எல்லாம் கொடுத்தோம். அது சேல்லாம் பண்ணலைங்க.
பட் வந்து நம்ம ஒரு 300-400 கிலோ அப்படிங்கும்போதெல்லாம் வருமானம் எங்கேயோ போகுங்க. அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாதுங்க.
ம். ஓகேங்க சார். சார் அடுத்தா வந்து தென்னந்தோப்பில் வந்து ஊடு பயிராக சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாங்க.
எவ்வளோ அடியில் நடலாம்?
தென்னையில் வந்து நம்ம அவ்வளோ பெருசாக விரும்பலைங்க. என்னென்னா இதுக்கு வந்து ஃப்ளவரிங் டைம், இப்போல்லாம் ஃப்ளவரிங் டைமு செப்டம்பர், ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் பூக்கிற டைமு.
ம்.
நம்ம தென்னைக்குள்ளே வச்சோன்னா தொடர்ச்சியாக தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருக்கும். வருஷத்தில் வந்து 2 முறை இது மகசூல் இருக்கும். இப்போ வர்றது சம்மருக்கானது, சம்மர் முடிஞ்சு அடுத்த சீசனுக்கு வர்றது.
ம்.
இப்போ வந்து ஃப்ளவரிங் எடுக்கும்போது தண்ணி கொடுக்கக்கூடாதுங்க.
ம்.
தண்ணி கொடுக்கும்போது அந்த காய்ப்பு பூ பிடிக்கிறதெல்லாம் பாதிக்கும். அந்த மாதிரி பண்ணுறதுக்கு முடியும் அப்படின்னா தென்னைக்குள்ளே வச்சுக்கலாம்.
ம்.
அதாவது தென்னைக்கு வெளிப்புறமாக 4 தென்னைக்கு நடுவில் இந்த அவகேடாவை போடலாம். அப்படி போடும்போது நமக்கு ஒரு ஏக்கருக்கு 70 75 அந்த அளவில் இருக்கும்.
ம்.
ஆனால் 75 இருந்தாலும் அட்டகாசமான வருமானமாக அதெல்லாம் வந்து ஒரு 7, 8, 10 வருஷம் ஆச்சுன்னா 10 லட்சம் இந்த அவகேடாவிலிருந்து மட்டுமே வருங்க.
ம்.
ஆனால் அதுக்கு வந்து பராமரிப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது.
ம்.
தென்னைக்கு வெளிப்புறமாக வந்து தண்ணி கொடுக்கணும்.
ம்.
அவகேடாவுக்கு வந்து அந்த பூவெல்லாம் பூத்து காயை பிஞ்சு எடுக்கும்போது தான் நம்ம அதை பராமரிப்பெல்லாம் பண்ணணும். தண்ணி கொடுக்கறதெல்லாம் அது மட்டும் பண்ணினாலே போதுமா இருக்கும்.
ம். ஓகே.
அப்படி பண்ணுறதா இருந்தால் உள்ளே பண்ணிக்கலாங்க.
அதாவது பூ பூத்து பிஞ்சு வர வரையும் வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக கொடுக்கணும்.
ஆமாங்க, தண்ணி வந்து ஃப்ளவரிங் டைமில் கொடுக்கவே கூடாதுங்க, நிறுத்திடணும்.
ம்.
அது வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஸ்ட்ரெஸ் கொடுக்குற மாதிரியான மீனிங் தான் அது.
ம். ஓகே.
அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா காய் பிடிக்குங்க.
ம்.
பூ எடுக்கிற டைமெல்லாம் மற்ற டைமில் பூ, அதாவது பழங்கள்லாம் அறுவடை பண்ணதுக்கப்புறம் குப்பையெல்லாம் கொட்டி அதுக்கு கொஞ்சம் இதெல்லாம் வந்து நுண்ணூட்ட சத்துக்கெல்லாம் கொஞ்சம் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அது நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாக வரும்போது ஒரு கமர்ஷியலாக பண்ணும்போது இதெல்லாம் செய்யணுங்க.
ம். ம். ம்.
வந்து சாணி குப்பையெல்லாம் சாணி உரமெல்லாம் போட்டு அந்த மாதிரி பண்ணும்போது நல்ல மகசூலை எதிர்பார்க்கலாங்க.
ம். ஓகேங்க சார். சார் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்துலலாம் வந்து இந்த அவகாடோ பயிரிட முடியுமா டிராஃப்டிங்கில்?
அந்த மாதிரி நம்ம அப்படி நினச்சி கூட பார்க்குறது இல்லைங்க. இது ஒரு மரங்கும்போது அதோடைய இதில் பண்ணணுமே தவிர அது மாடி தோட்டத்தில் வந்து மரங்களை கொண்டு வந்து பண்ணுறது நமக்கு ஏற்புடையதாக இல்லைங்க.
ஓகே. சார், கிளரிசிடியா நட்டு விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவகாடோ வந்து ஒரு சம்மர் காப்பாற்றி விட்டுறலாம். அவகாடோ வந்து நல்லா நல்லா வந்து கிளரிசிடியா வந்து நல்லா வேகமாக வளர்ந்து நல்லா கொடுத்து அதை வந்து ஒரு சூழ்நிலை உருவாக்கி கிளரிசிடியா வந்து நம்ம நல்லா கொண்டு வந்துடலாம்னு சொன்னீங்க ஒரு வருஷம் 2 வருஷத்தில். அதுக்கப்புறம் வந்து கிளரிசிடியா வந்து நம்ம ஃபீல்டுக்கு தேவையா?
அதாவதுங்க சார், நம்ம காடு முழுக்க கிளர் செடியை நடவு செய்யும்போது 1000 செடி பிடிக்குங்க.
ம்.
1000 செடி பிடிக்குது. ஆனால் நம்ம வந்து 15க்கு 15ல் வந்து பண்ணும்போது 200 செடி தான் அவக்கடா பிடிக்கும்.
ம்.
அப்போ மீதி 800 செடி இருக்குது. அந்த 800 செடியை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா வெட்டி வெட்டி கீழே போட்டுக்கிட்டே இருக்கலாங்க.
ம்.
நமக்கு வந்து 1000 செடிங்கிறது ரெண்டாவது வருஷத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா 20 டன் வந்து மண்ணுக்கு இலைதழை கிடைக்கும்.
ம். ம்.
அது இல்லாத வேரில் வந்து என்ன பண்ணுவோன்னா காற்றுல இருக்கிற நைட்ரஜனை எடுத்து வருஷத்துக்கு 85 கிலோ நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்தும் இந்த கிளர் செடியாக.
ம்.
85 கிலோ நைட்ரஜன் அப்படிங்கிறது 9 மூட்டை யூரியாவுக்கு நிகரான நிகரான இது வந்து வேலையை செய்யும். அது வந்து கெமிக்கல், இது வந்து பியூர்லி நேச்சர். நேச்சுரலாக நம்ம வந்து மண்ணுக்கு வளம் கொடுக்குறோம். நம்ம வந்து கொடுக்கக்கூடிய அந்த இலைதழைகள் 20 டன்னையும் நம்ம மகசூலாக அள்ளிட்டு வந்துடலாம். அது தாண்டி நம்ம மண்ணில் வந்து மக்கு அதிகமாகும், தலைச்சத்து அதிகமாகும். மேற்கொண்டு நம்ம வந்து பாஸ்பரஸு, பொட்டாசு, ஜிங்க்கு இதெல்லாம் நம்ம குறைஞ்ச அளவில் அது நுண்ணுயிர் உரங்களாக வந்து குறைஞ்ச அளவில் கொடுக்கும்போது நல்ல மகசூல், நல்ல வருமானத்துக்கு வந்து இது ஒரு அடிப்படையாக இருக்குங்க. நம்ம காலம் பூரா வந்து அதை மல்ச்சிங்காக வெட்டி வெட்டி மண்ணில் போட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம உள்ள இன்புட்டே கொடுக்காம எடுக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் இப்போ ஒரு 1000 செடி கிளர் செடியாகும் போது அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பார்க்க முடியும். ஒட்டுமொத்த காலத்துக்குமான உரச்செலவாக தான் பார்க்கணுங்க. அப்படி இல்லை நம்ம அதை ஏதாவது பெனிஃபிட்டாக பண்ணணும் அப்படின்னாக்கா தாராளமாக அதில் மிளகு ஏற்றி விடலாம். நீங்கள் அந்த 15 அடிக்கு இடையிலன்னு பார்க்கும்போது ஒரு வரிசையே வந்து நமக்கு 7.5 அடிக்கு ஒன்று கிளர் செடியாக இருக்கும்போது ஒன்று விட்டு ஒன்று மிளகெல்லாம் ஏற்றுறாங்க. இன்னொன்று, எதுவுமே ஒரு பயிர் அப்படிங்கிறதே நம்ம வந்து இயற்கைக்கு எதிரானதாக தான் பார்க்குறோம். பல பயிர் சாகுபடி மட்டும்தான் வந்து ஒரு நல்ல வருமானத்தை விவசாயிக்கு கொடுக்கும். ரெண்டாவது நமக்கு வந்து அந்த கீழேருந்து கிரவுண்டு லெவல்லேருந்து மேலே வரைக்கும் நிறைய பயிரினங்களை கொண்டு வந்து உள்ளே வந்து ஒரு அடப்பாசரமாக இருக்கிறத நம்ம விரும்பலைங்க. ஒரு 2 பயிர் பண்ணுறது இல்லை 3 பயிரோட நிறுத்திக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மிளகு, இஞ்சி, அவக்கடோ இது வந்து நல்ல காம்பினேஷனாக நம்ம பார்க்குறோம். இது ரெண்டும் டைகாட், கிளர்சடியாகவும் அவக்கடாவும். இஞ்சி மிளகு ரெண்டும் கிட்டத்தட்ட மோனோகாட்னு வச்சுக்கலாம். மேக்னோலிட்ஸ்னு சொல்கிறாங்க பெப்பரை. பட் அது வந்து நம்ம அந்த இதுலேயே வந்து அக்கௌண்ட் பண்ணலாம் மோனோகாட்லேயே. பட் மோனோகாட்டு டைகாட்டுங்கிறது தான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா. ஐயா my hero சுபாஷ் பாலேக்கருடைய கான்செப்ட் அது சக்ஸஸ் ஃபார்முலா. அந்த ஃபார்முலா உள்ளே கொண்டு வரும்போது ஃபெயிலருங்கிறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லைங்க. நம்ம பயன்படுத்திக்க முடியும் முழுமையாக. இது நம்ம கிளர்சடியாக வந்து நடவு செய்கிறத ஒரு 10,000 20,000 செலவாகுதுன்னா அதை செலவாக பார்க்காம நமக்கு வந்து இன்புட்டுக்கான செலவாக பார்க்கணும். ஒரு சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் இன்புட்டுங்கிறது பெஸ்ட்டுங்க. அந்த வகையில் இது ரொம்ப சிறப்பான ஒரு வடிவமைப்பாக தான் பார்க்குறோம்.
சரிங்க சார். இது வாங்குற மாதிரி இருந்தால் எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணுறது?
இது வந்து நம்ம வந்து எது கேட்டாலும் கொடுக்குறோங்க. அதாவது எதுங்க
எவ்வளோ எண்ணிக்கையில் தருவீங்க? எவ்வளோ எண்ணிக்கையில் தருவீங்க? 5 10 கேட்பாங்க, தருவீங்களா?
அதெல்லாம் ஒன்று செடி கேட்டாலும் கொடுப்போம். ஆனால் ஒரே ஒரு சிக்கல், வந்து எடுத்துகிட்டு போகணுங்க. அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டான பிளான்ட்டு. டிரான்ஸ்போர்ட்டில் பார்சலில் எதுவுமே நம்ம பண்ணுறதில்ல. எல்லாத்தையும் அப்படிதாங்க. மிளகு, கிளர்சடியா, அவக்கடோ எல்லாமே, கிராம்பு எல்லாத்தையும் அப்படி தான் பண்ணுறோம்.
டிரான்ஸ்போர்ட்லேயும் பண்ண முடியாது.
பண்ணுறது இல்லைங்க. இது விதையிலிருந்து உருவாக்கப்பட்டது. இதை 40 ரூபா விலையில கொடுக்குறோங்க.
கிராஃப்டிங் வந்து நம்ம 150 ரூபா விலையில கொடுக்குறோங்க. இது என்னென்னா நிறையா வந்து ஷூட் வந்திருக்கு. அப்போ வந்து ஒரு புதர் மாதிரி புஷ்ஷாக வந்து ஒரு 3வது வருஷமெல்லாம் 7 அடி 9 அடியில் வந்துடும். நம்ம காலம் முழுக்க அந்த 9 அடியே மெயின்டைன் பண்ண முடியும். அதிகபட்சமாக இன்னும் விட்டால் ஒரு 2 அடி 3 அடி போகிறதுக்கு.
இதுக்கு கிராஃப்டிங் பண்ணணும், அதாவது ப்ரூனிங்லாம் பண்ணணும்.
ஆமாங்க, ப்ரூனிங் பண்ணலாம், பண்ணாமையும் விடலாங்க.
கவாத்து.
ப்ரூனிங் இதில் யூஸ்வலாக பண்ணுறதே இல்லை.
ம்
அது தானாக ஒவ்வொரு வருஷமும் புது புது ஷூட் எடுத்து அதுலேருந்து ஃப்ளவரிங் வரும்.
ம் ஓகே.
இது வந்து
ஏன்னா மரப்பயிர்னாவே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் வெரைட்டியில் வந்து ப்ரூனிங் பண்ணுவாங்கள்ல, கவாத்து.
ஆமாம், இதில் அந்த மாதிரிலாம் பண்ணுற ப்ராக்டிஸே கிடையாதுங்க.
ம்
பண்ணுனா தப்புன்னுலாம் சொல்ல முடியாதுங்க, தாராளமாக பண்ணலாம். பண்ண வேண்டிய அவசியமே இல்லாதப்ப ஏன் பண்ணணும்?
ம் ஓகே.
இது வந்து என்னென்னா ஹைட்டு போகாது. அப்போ வந்து நம்ம ஒரு பெண் வேலையாட்களை கொண்டே அறுவடை செஞ்சிட முடியும், செலவு கம்மி.
ம் ம்
ஒருவேளை நம்ம மரப்பயிர்களுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா சன்லைட்டை வந்து அதை அறுவடை செய்கிறதுக்காக வேகமாக உயரம் போகும்.
ம்
30 அடி 40 அடியெல்லாம் போகும்போது வருஷ வருஷம் வந்து நமக்கு வந்து அது ஒரு அது லேபர்ஸ் வச்சு அறுவடை பண்ணுவோம் அப்படிங்கிற இது இருக்கும், டைம் எடுக்கும், கூலி அதிகமாகும்.
ம்
அது பழங்களை கொள்முதல் பண்ணுறவங்களே வந்தாலும் அவங்களுக்கும் அந்த வேலை இருக்குது, அதுக்கு தகுந்த விலையை நம்ம கொடுத்து தானே ஆகணும்.
ம்
அதை விட கிராஃப்டிங் வந்து விலை அதிகமாக இருந்தாலும் கூட கமர்ஷியலாக வந்து தெளிவாக சொல்ல முடியும்.
ம்
கமர்ஷியலாக நம்ம பயிரிடுறோம், 1 ஏக்கர் 5 ஏக்கர் பயிரிடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து கிராஃப்டிங்கை விட பெஸ்ட் எதுவுமே இருக்க முடியாதுங்க. ரெண்டாவது, இது வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, உலகளாவிய தேவை இருக்குது. ஒரு இஸ்ரேல்ல இருந்தெல்லாம் வந்து இங்கே வந்து தொழில்நுட்பங்களை கற்றுக் கொடுத்து நாற்றுகளை இங்கே கொடுத்து பயிரிட வைக்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து எல்லாமும் இருக்குது, நம்ம இதை பயிரிடாமல் இருக்கோம், அவ்வளோதாங்க.
சார், இந்த நாற்று வாங்குற மாதிரி இருந்ததுன்னா உங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்?
8122423749ங்கிற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். ஃபோன் பண்ணிட்டு வரணுங்க. எல்லா நேரமும் லோடு ஏற்றும் போது அவங்கள பார்க்கறதுக்கு நம்மளால் முடியாது.
ஓகே
ஒரு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தால் சிறப்பாக இருக்குங்க.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றி. உங்களோட தொழில் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. நன்றிங்க.